வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் குட்டி.
நான் டென்சிகா.
நாங்கள் எங்கே இருக்கிறோம்டா, யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் தான் நிற்கிறோம். அதாவது எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ தான் போட போகிறோம். சமைக்கிறதுக்கு வாதான் மெயினான, நான் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்கு தான், மிச்சம் எல்லாம் இவாதான். ஓகே, வாங்க வீடியோக்கு போவோம்.
சமையலுக்கு வந்தாச்சு, வாங்கோ பார்ப்போம். நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்னு பாருங்கோ. இங்கே பாருங்கோ, உள்ள வச்சரிச்சிருக்கு. அரிசி என்ன போடல, உள்ள நல்லா கொதிக்க இல்லை வேணும். உலகும் கொதிச்சிட்டு அரிசி போட போகிறோம். சமைக்கிறதுக்கு இங்கே பாருங்கோ, தக்காளி பழம், தக்காளி பழமும் பம்பா வெங்காயமும் வச்சிருக்கு குழம்புக்கு. இங்கே மீன் டின்னும் இருக்கு பாருங்கோ. நாங்கள் ரெண்டு பேர், அதுக்காக ஒரு மீன் டின் வேண்டி வச்சிருக்கிறோம். அடுத்த பருப்பும் புடலங்காயும் ரெண்டும் ஒண்டா போட்டு தான் வெள்ளைக்கறி வைக்க போகிறோம். உள்ள கொதிச்சிட்டுது. அரிசியை பாருங்கோ. உப்பு போட போகிறோம். அரிசி போட்டாச்சு, உப்பு போட போகிறோம். சரியோ? அரிசி போட்டுட்டு துளாவணும், இல்லைன்னா நொறுக்கு அரிசி பட்டு போடும், கட்டியாயிடும். வெள்ளைக்கறி தூக்கி அடுப்பில் வைப்போம். என்ன வெள்ளைக்கறி தெரியும் தானே? நான் முதல் வீடியோவில் சொன்னேன் தானே. இதில் அரிசி போட்டுருக்கு அடுப்பில், கேஸில் போடலாம் தானே. நீங்கள் நினைப்பீங்க ரெண்டு பேருக்கு என்ன அவ்வளோ அரிசியும் போட்டு இருக்கிறீங்கள் நினைப்பீங்க. இல்லை, எங்களை நாங்கள் நாயலுக்கும் சேர்த்து தான் சமைக்கிறோம் நாங்கள். அப்போ ஒரே இதாக சமைக்கிறோம் நாங்கள். சமைச்சு நாயலுக்கும் சாப்பாடு வைக்கிறது. வெள்ளைக்கறி இப்போ வச்சிருக்குது. கறி வைக்கிறது பாப்போம் வாங்கோ. சட்டி வச்சிருக்குது, எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
எண்ணெய் வந்து கொதிக்குது. எண்ணெய் கொதிக்க முடிய நாங்கள் இப்போ என்ன போட போகிறோம்? வெங்காயம் போட போகிறோம்.
அம்மா.
ஓம் வாங்கோ சரங்குட்டி, இப்போ ஸ்கூலால வந்து நீங்கள்?
ஆ.
ஆ? யாரோட வந்த நீங்கள்?
அப்பாவோட.
அப்பாவோடையோ? இவர் யாருன்னு தெரியுமோ உறவுகளே? இவர் வந்து எங்களுடைய அக்காண்ட மகன். இவர் வந்து எங்களோட தான் கூட நிற்கிறவர். இப்போ தான் இவர் ஸ்கூலால் வந்தவர். இவர் எங்களோட தான் கூட இருக்கிறவர், எங்களோட தான் படுக்கிறவர். அதோட எங்களை தான் அம்மா அப்பாண்டு இவர் கூப்பிடுறவர். சரி கூட நாங்கள் சமைப்போமே அண்டைக்கு என்ன சொல்ல குட்டி? இப்போ வெங்காயம் போட்டுருக்கு தாளிக்கிறதுக்கு. இஞ்சிலை பருப்பு அவிய விட்டுருக்கு தெரியும் தானே? நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க. பருப்பு இன்னும் அவியல. சரங்குட்டி டீச்சர் என்ன சொல்லி தந்தவா பிள்ளைக்கு இன்றைக்கு?
ஆனா என்ன?
ஆனா ஒன்னா சொல்லி தந்ததோ? அப்ப என்ன ஸ்கூல்ல சாப்பிட்ட நீங்கள்? ஆ? என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சோறும்.
சோறும் பருப்புமோ? ஆ.
இன்றைக்கு ஸ்லீப் இல்லை.
படிப்பில்லையோ? ஏன்?
வேலை.
என்ன வேலை செய்த நீங்கள்? விளையாடினீங்களோ? அப்ப
லாட்டு கூட்டத்துக்கு என்ன கஞ்சல் பொறிக்கணும்.
என்ன பள்ளிக்கூடத்துலையோ? பள்ளிக்கூடத்துல கஞ்சல் பொறுக்குனீங்களோ? ஏன்?
ஏழு சாமிக்கு.
சார் விட்டவரோ? நீங்கள் என்ன குழப்படி செய்த நீங்கள்?
குழப்பம் செய்ய.
அப்ப இன்றைக்கு பிள்ளைண்ட கூட்டு முறையோ?
ஓ.
பிள்ளை இவற்ற கூட்டு முறையண்டபடியா பள்ளிக்கூடத்துல வந்து டீச்சர் மாதிரி கூட்ட விட்டுருக்கீங்க இவரை.
எல்லாரும்.
எல்லாரையும் தனியா இவரை இல்லை, எல்லாரையுமோ கட்டிக்கார புள்ள. சரங்குட்டிக்கு மீன் குழம்புக்கு மீன் குழம்புக்கு விருப்பமோ? ஆ? ஓமாண்டு சொல்லுங்க, தலையாட்டக்கூடாது, ஓமாண்டு சொல்லணும். பிள்ளைக்கு விருப்பம் தானே மீன் குழம்புக்கு? என்ன பையன்? ஓ. வெங்காயம்.
சரி, அடுத்து என்ன போடுறீர்கள்?
கருவேப்பமிலை, இது ரம்பை, இது வந்து உள்ளி.
வேறு மற்றதுகள் எல்லாம் கிடக்குது.
இது வெந்தயம், பெருஞ்சீரகம்.
அப்போ என்ன நீங்கள் ஒன்றும் கேட்க நிற்கிறீர்கள் சரங்குட்டி?
அம்மா.
ஓய்,
நான் அம்மா உங்களோட போன் அடிக்குது. அப்பா தாப்பா தாப்பா அம்மா தாப்பா
இது தக்காளி பழம் போட போகிறோமே. தக்காளி பழம் போடுவோம்.
தாங்க தாங்க.
என்னப்பா நீங்களும் செய்ய போறீங்களோ? சரி, இந்தாங்க இதென்னங்கோ. ம், செய்யுங்க. சுடும். ம், சரி தாங்க. நீங்கள் என்ன பறந்துடும் பிள்ளைக்கு.
வெந்தயம்
ஓ,
வெந்தயம் போட போறேன். வெந்தயம் போட போறேன்.
என்னப்பா தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கின உடனே தான் வெந்தயம் போடணும். என்ன சரங்குட்டி?
நீ அடுத்தது மீண்டில் போட்டுட்டு
வெந்தயத்தையும் போடுவோம். தக்காளி பழம் வதங்கிட்டுது. ஓடியாங்க.
தாங்க தாங்கம்மா தாங்கம்மா தாங்கம்மா. நான் சமைக்க போறேன். தாங்கப்பா தாங்கம்மா.
அப்ப என்ன பறந்துடும் சரங்குட்டி?
அப்ப எனக்கு அப்ப மீண்டின் போட்டோன்னு நான் தான் சமைப்பேன். தெரியுமா?
என்னங்கோ?
மீண்டின் போட்டாங்க.
ம்,
வெந்தயம் வந்ததும் வெந்தயம் வதங்கிட்டு.
என்ன சொல்லக்குட்டி?
வெந்தயம் வதங்கிட்டு
ஓ, வெந்தயம் எல்லாம் வதங்கிட்டுது. நாங்கள் இனி மீண்டின், ஓ மீண்டின் போட போவோம்.
மீண்டின் போட போறோம். அதான் குழம்பு போட போறோம்.
ம், உப்பை
குழம்பில்லே குழம்பில்லே பார்த்து தூள்.
இது தூளப்பா. இது வந்து உப்பு. இது என்ன சரங்குட்டி?
உப்பு.
உப்பு. உப்பு கருகி கொஞ்சம் போடுவோம். உங்களுக்கு சமைக்க ஆசையோ சரங்குட்டி? ஆ, என்ன பறந்துடுமாப்பா? விடுங்கோ, அம்மா சமைக்கிறேன்.
நான் தூள் போடுறேன். நான் தூள் போட்டோறேன்.
சரி, இனி நாங்கள் என்ன செய்வோம்? பாலை விடுவோம். என்ன சரங்குட்டி, இது என்ன? இது பால்.
பால்.
என்ன பாலப்பா?
தேங்காய் துருவி நாங்கள் பால் புழிஞ்சு ஊற்றணும்.
பசும்பா இல்ல, பசுல.
பசு பால் இல்லையாப்பா.
இது கரைக்கப்பா, தேங்காய்ப்பா.
இஞ்சால பருப்பு அவியுது. பருப்புக்கும் நாங்கள் பால் விடுவோம். அவிஞ்சு விட்டது. என்ன சரங்குட்டி? ம்,
கஷ்டப்படுறார் கஷ்டப்படுறார், இன்னும் போத்தில் திறந்த முடியல, தூள் போத்து.
இங்க இங்க அம்மா போடுறேன். இது என்ன சரங்குட்டி? இது தூள்.
தூள்.
தம்பி தூள் போட்டா சாப்பிடுவீங்களோ கறிக்கு?
இல்லை.
ஏன் உரைப்பு சாப்பிட்டா தான் சரங்குட்டி பெருசா வளருவீங்க. தாங்க விடுங்க.
இப்படி உருட்டுறது.
என்ன உருட்டுறது? கலக்கிறதுங்கோ.
தாங்க, நானும் கேட்குறேன்.
இனி கறி பத்தி கொதிச்ச உடனே நாங்கள் பார்ப்போம்.
மூடுங்க.
கறி வந்து கொதித்து விக்கின்றது.
கறியை காட்டுவோம் கிட்ட.
இனி கறி இறக்க போகிறோம். என்ன சரங்குட்டி, கறி நல்லா வடிவா இருக்கு, கறி நல்லா இருக்கும். சரி, இனி நாங்கள் இறக்குவோம். ஓ, கறி இறக்கிட்டோம். இனி நாங்கள் சாப்பிட. இவர் யாருன்னு நாங்கள் சொல்ல மறந்து போனோம். வீடு இப்போ சாப்பிட வந்துருக்கிறேன். இவர் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட்.
வீடியோ எடுக்க ஆட்கள் இல்லாததால.
ஓ, வீடியோ எடுக்க ஆட்கள் இல்லாதபடியாக இவர் தான் இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தவர். அப்ப சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லல சரங்குட்டி, சாப்பாடு எப்படி இருக்கு?
சரி.
ஆ, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சாப்பாடு.
ஆ,
உண்மையா பொய்க்கில்ல, நல்லா இருக்கு சாப்பாடு. எங்களை புதுசாக ஒரு ஆள் இப்போ ஒரு ஆள் வீடியோ எடுக்கிறது பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஆளை கூப்பிட்டுருக்கோம்.
தங்கச்சி வந்து வீடியோ எடுக்கிறா.
முதலே வான்னு இருந்தா நானும் வீடியோவுக்கு வந்திருப்பேன். சாப்பிடுங்க, படியா போல சாப்பிடுங்க.
அப்படியே சாப்பிடுங்க சரங்குட்டி.
அப்பா கொஞ்சம் கறி விடுறேனே. ஆமாம், நல்லா சமைச்சு காலையில.
சரங்குட்டி சாப்பிட நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கு. என்னப்பா பிள்ளைக்கு விருப்பம் தானே?
அப்போ நாங்கள் இனி என்ன செய்வோம்? நாங்கள் எல்லாம் சாப்பிட்றதாவே பார்த்து கொண்டிருக்க கூடாது.
ஓ, இனி நாங்கள் வீடியோவை,
முடிப்போம் என்ன?
ஓ, இனி வீடியோவில் நாங்கள் முடிப்போம்.
சரி உறவுகளே, நாங்கள் போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்துங்க.
முதல்ல முக்கியமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓ, சரங்குட்டி என்ன செய்யணும்?
என்ன செய்யணும் அங்கே சொல்லுங்க.
அங்கே பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
டபுள்.
சரி, பாய் காட்டுங்க.
சரி, பாய் பாய் காட்டுங்க.
பாய் பாய்.
பாய்.